வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இது BEO, அதாவது பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அதிகாரி அவர்களுடைய டெஸ்ட் பேட்ச் நியூ ஷெடியூல் இந்த வார எண்டிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. 20/7/2025. உங்களுக்கு தெரியும், BEO தேர்வு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி வெளியிலேருந்து கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே டெஸ்ட்லேயும் கேட்கப்படும். ஸோ கேள்விகள் வித் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி classes நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் இப்போ அட்டன் பண்ணலாம். ரெகுலர் classes வந்து ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முந்தைய BEO, அதற்கு முந்தைய BEO, so 2019 நினைக்கிறேன், 19, அதுக்கப்புறம் 23, ரெண்டு BEO நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்முடைய மாணவர்கள் எல்லாமே நிறைய டாப் ரேங்க் எடுத்து வட்டார கல்வி அதிகாரியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. BEO அப்படிங்கிறது வந்து எந்த சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, சரிங்களா? சில சப்ஜெக்ட்ஸ் மட்டும் தான் எலிஜிபிள் பிஇஓவில். ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் sciences, physics, chemistry, botany, zoology போன்ற தமிழ், இங்கிலீஷ், இதில் வந்து யூஜி டிகிரி படித்து பிஎட் படிச்சிருக்கணும். ஸோ அந்த சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் காமன் சிலபஸ், எல்லாத்துக்கும் அந்த common syllabus with detailed syllabus in Tamil and English medium உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு இந்த ஷெடியூல், டீட்டெயில்டு சிலபஸ், சில classes, ஃப்ரீ classes links நீங்கள் அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் விருப்பப்பட்டவங்க வந்து ஆன்லைன் வகுப்புகள் இணையலாம். ஆன்லைன் வகுப்பு வந்து லைவ் அஸ் வெல் அஸ் recorded. 2010லேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். கடந்த 15 வருடங்களாக லைவ் அண்ட் ஆன்லைன் classes எடுத்துக்கொண்டுள்ளோம். ஸோ இது வந்து டீட்டெயில்டு டெஸ்ட் ஷெடியூல். உங்களுக்கு எல்லாமே இருக்கும் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸு, அதுக்கப்புறம் சைக்காலஜி, அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் தமிழ், அதுக்கப்புறம் சயின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், அதற்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, அப்புறம் பாலிட்டின், கான்ஸ்டிடியூஷன், ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இது எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஷெட்யூல் பிரகாரம் உங்களுக்கு டெஸ்ட்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் பிஇஓட சிலபஸ். யூனிட் 1லேருந்து அப்ராக்சிமேட் எவ்ரி கொஷின்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணி கேட்குறாங்க. தமிழ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ், அதாவது தமிழ் லிட்ரேச்சர் எல்லோரும் படிக்கணும். அது நீங்கள் பாட்டனி படிச்சிருந்தாலும், ஜுவாலஜி படிச்சிருந்தாலும், எந்த டிகிரி படித்தாலும் எல்லாத்துக்கும் காமன் சிலபஸ் உள்ள காமன் பேப்பர் தான். அதே மாதிரி English literature, mathematical aptitude, mental ability test, general science, Tamil medium, English medium ரெண்டுலேயுமே உங்களுக்கு சிலபஸ் இருக்கும். கொஷின்ஸும் தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே. இது வந்து சைக்காலஜியில் உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும். சைக்காலஜியில் மட்டுமே 30 கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்படும். ஸோ மொத்த கேள்விகள் 150. சப்ஜெக்ட்ஸ், கோர் சப்ஜெக்ட்ஸ் எல்லா சப்ஜெக்ட்லேயும் சேர்த்து வந்து 110, ப்ளஸ் வந்து ஜென்ரலாக ஜிகே அப்படின்னு சொல்லுவாங்க, ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ், அதில் வந்து ஒரு 10 கேள்விகள் கேட்பார்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உளவியல், குழந்தை உளவியல், அதில் 30 கேள்விகள் கேட்கப்படும். ஸோ ஆல் the best. இந்த எக்ஸாம்ஸில் டாப்பராக வருவதற்கு இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நிறைய டைமே உங்களுக்கு இருக்குது. நோட்டிஃபிகேஷன்ஸ் நவம்பரில் வரதா TRB சொல்லியிருக்காங்க. TRB வந்து ஒவ்வொரு முறையும் கரெக்டாக BEO தேர்வு நடத்திடுவாங்க. மற்ற தேர்வு எப்படியோ, ஆனால் BEO தேர்வு ஒரு தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேர்வும் போட்டிருந்தாங்க, BEO தேர்வு மட்டும்தான் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு WhatsApp message அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய BEO related நிறைய இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். All the best, thank you.